ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். ஆகமம் என்றால் என்ன? அதுதான் இன்றைய தலைப்பு. வாகனம் ஓட்டணும்னா ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கணும்ல. ஹெல்மெட் போடணும், சாலையில் இடதுபுறமாகத்தான் செல்ல வேண்டும், சிக்னலில் ரெட் லைட் எரிந்தால் நின்று பச்சை லைட் ஒளிரும் பொழுது செல்ல வேண்டும், சரியான பேப்பர்கள், டிரைவிங் லைசன்ஸ், இன்சூரன்ஸ் போன்ற பேப்பர்கள் வண்டியிலே இருக்க வேண்டும். இது வண்டி ஓட்டுவதற்கு இந்திய அரசாங்கத்தால் ஏற்படுத்தப்பட்ட சட்டங்களாகும். இவையெல்லாம் இருந்தால்தான் ஒருவர் வாகனத்தை இயக்க முடியும். அதுபோல கோவில்கள் கட்டுவதற்கு ஆகம விதி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வண்டி ஓட்டுறதுக்கெல்லாம் இத்தனை இருந்தால் தான் ஓட்ட முடியும். இது இந்த கால விதி. அந்த காலத்தில் கோவில்கள் கட்ட ஆகம விதிகளை கடைபிடித்துத்தான் கட்ட வேண்டும். ஆகமம் என்றால் கோவில்களில் இந்த இந்த சிலைகள் இப்படித்தான் இருக்க வேண்டும், இந்த நேரத்தில்தான் கோவில் நடை திறக்கப்பட வேண்டும், இந்த நேரத்தில் கோவில்கள் நடை சாத்தப்பட வேண்டும், கோவில்களுக்கு வர்ணங்கள் இப்படித்தான் பூச வேண்டும் அப்படின்லாம் ஆகம விதி சொல்கிறது. நமது தமிழ்நாட்டில் பிள்ளையார்பட்டி, திருப்பரங்குன்றம், சிதம்பரனார் தில்லை சிதம்பரம் கோவில்கள் ஆகம விதிப்படி கட்டவில்லை என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். சார், ஆகமம் ஆகமம்னு சொல்லிக்கிட்டே போகிறீங்களே, அதற்கான விளக்கம்தான் என்ன என்று கேட்குறீங்க. அதையும் தான் நாம் பார்த்து விடுவோம். ஆகமம் என்பது ஆன்மீகத்தில் மிக முக்கியமான மந்திர சொல் அப்படின்னே சொல்லலாம். ஆகமம் என்பது ஆலயத்திற்குரிய சட்டங்கள், கட்டுப்பாடு, விதிகள் என்று கூட சொல்லலாம். இதில் சைவ ஆகமம், வைஷ்ணவ ஆகமம் அப்படின்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. சைவ ஆகமம் என்பது சிவாச்சாரியாரிடமிருந்து வந்தது. வைசீக ஆகமம் என்பது பெருமாள் பக்தர்களிடமிருந்து வந்தது அப்படின்னே சொல்லிடலாம். ஆகமம் என்பது கோவில் எப்போது நடை திறப்பது, எப்போது நடை அடைப்பது அப்படிங்கிறத பற்றி சொல்லக்கூடியது. பிரசாதங்கள் யார் தயாரிப்பது, மந்திரங்களை எப்படி உச்சரிப்பது, ஒரு சாமிக்கு ம உச்சரித்த மந்திரத்தை மறு சாமிக்கு உச்சரிக்கக்கூடாது, சிற்பங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும், கோவில் வாசல் இப்படித்தான் இருக்க வேண்டும், கோவில் சுற்றுப்புறச் சுவர்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும், இவைகளை பற்றி சொல்லக்கூடியது தான் ஆகமம் என்பது. சிவ ஆலயங்களில் ஆகம விதிகள் பெரும்பாலும் முழுமையாக கடைபிடிக்கின்றன அப்படின்னே சொல்லிடலாம். ஆனால் விஷ்ணு ஆலயங்களில் இந்த ஆகம விதிகள் சில கோவில்களில் கடைபிடிப்பது இல்லை, பின்பற்றப்படுவது இல்லை. விநாயகருக்கு பெரும்பாலும் ஆகம விதிகள் பின்பற்றப்படுவதில்லை. எனவேதான் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் முச்சந்தியில் பிள்ளையாரை வச்சுட்டு கோவில்கள் அதிகமாக இருப்பதற்கு இருப்பதை நாம் பார்க்கலாம். இதைத்தான் பிடிச்சு வச்சா பிள்ளையார் அப்படின்னு சொல்லுவாங்க. பிள்ளையாரை ஒரு மஞ்சளில் பிடிச்சு வைக்கலாம், களிமண்ணில் பிடிச்சு வைக்கலாம், இந்த மாதிரியெல்லாம் பிடிச்சி வச்சா மாவில் பிடிச்சி வைக்கலாம். இந்த மாதிரிலாம் பிடிச்சி வச்சா நம்ம வழிபாடு செய்தால் அவர் ஏற்றுக்குவார், ஒரு அருகம்புல்ல போட்டோம்னா. ஆக பிள்ளையார் கோவில்களுக்கு ஆகம விதி என்பது அறவே கிடையாது. இந்த ஆகமங்கள் ஐந்து ரிஷிகளால் சொல்லப்பட்டிருக்கிறது. கௌசிகர், பரத்வாஜர், அகஸ்தியர், கௌதமர், காசிபர் ஆகிய ஐந்து பேர்கள்தான் இந்த ஆகம விதியை தோற்றுவித்தார்கள் அப்படின்னே சொல்லிடலாம். இந்த அஞ்சில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க. வைநாதக சம்திகை, பஞ்சாட்சர சம்திகை அப்படின்னு இரண்டு வகையாக பிரிக்கிறார்கள். விகசன முனிவர் அப்படிங்கிறது தான் இந்த வைநாசக சம்பதி அப்படிங்கிற ஆகமம். இதில் வந்து நிறைய கட்டுப்பாட்டுக்கள், இறுக்கமான வார்த்தைகள், வார்த்தைகளை வந்து அவ்வளோ ஈஸியாக எளிதில் சொல்லிட முடியாது. ஆகையால் இந்த வைநாசிக சம்சிகை ஆகமத்தை பெரும்பாலான கோவில்களில் தவிர்த்து விட்டார்கள். பஞ்சாட்சர சம்சிகை என்பது ஐந்து ராத்திரியில் நாராயணன் நேரடியாக தோன்றி அருளுதியாக அரு அருளுதியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் அருளியதுதான் இந்த பஞ்சாட்சர சம்திகை. ஐந்து நாட்கள் இரவுகளிலே நாராயணன் தோன்றி சொல்லி சொல்லி சொல்லிவிட்டார், சொல்லி இருக்கிறார் அப்படின்னே தெரிஞ்சுக்கலாம். திருவரங்கம் ரங்கநாதர் கோவிலில் வைநாசிக சம்திகையைத்தான் முதலில் சொல்லி வந்தார்கள். இந்த ஆகமம் மிகவும் கடினமாக, இறுக்கமாக, நாம் செய்வதற்கு மிகவும் கடினமாக இருக்கிறது என்று வைநாசிக சம்கி சம்திசையில் இருந்து பஞ்சாட்சர சம்சிதைக்கு மாறிக்கொண்டார்கள் அப்படின்னு சொல்லிடலாம். இவ்வாறு மாறி பல காலங்கள் ஆயிருச்சு. எளிமையாக இருப்பதால் மாறிவிட்டார்கள். எதிலும் ஒரு சாய்ஸ் தானே. நம்ம பரீட்சையில் பரீட்சை எழுதுனோம், முதல்ல லேசான கேள்விக்கு எழுதிட்டு அப்புறம் கடினமானதெல்லாம் பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறோம். அந்த மாதிரி கடினமாக இருந்தால் எல்லா வகையிலும் எல்லா சமயங்களிலும் எல்லாவற்றிலும் ஒதுக்கித்தானே வைத்து விடுகிறோம். அதை அப்புறம் பார்த்துக்கிறோம், ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா, எளிசாக இருக்கிறத பார்த்துக்கிறோம், எளியதாக இருக்கிறதை நாடுவோம் அப்படின்னு தானே நம்ம நாடுறோம். எல்லாமே ஒரு சாய்ஸ் தான் அப்படின்னு சொல்லிடலாம். இங்கே ஆகம விதிகள் என்பது சிவன் கோவில்களில் விஷ்ணு சிலை இருக்கக்கூடாது, விஷ்ணு பெருமாள் கோவிலில் சிவன் சிலைகள் இருக்கக்கூடாது, அனுமார் கோவிலில் பிள்ளையார் சிலை இருக்கக்கூடாது. இவையெல்லாம் இருந்தால் ஆகம விதி மீறல்கள் என்றே சொல்லிவிடலாம். சென்னையில் கபாலீஸ்வரர் கோவில் அங்கே வந்து காமி ஆகமத்தில்தான் கட்டப்பட்ட கோவில். ஆனால் அங்கே காரண ஆகமத்தில்தான் பூஜை செய்கிறார்கள். ஒரு ஆகமத்தில் கட்டப்பட்டு வேறொரு ஆகமத்தில் பூஜை புனஸ்காரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ அங்கேயும் ஆகம விதிகள் மீறப்படுகின்றன அப்படின்னே சொல்லிடலாம். திருச்செந்தூரில் சைவ ஆகமப்படியே பூஜைகள் புனஸ்காரங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஒரு சில கோவில்களில் சிலைகளை பிரதிஷ்டை செய்யும் பொழுது ஆகமங்கள் கண்டிப்பாக பின்பற்றப்பட வேண்டும். அப்படி பின்பற்றப்படவில்லை என்றால் அந்த கோவில்கள் சிறப்புத்தன்மையாக சற்று குறைந்து காணப்படும். ஒரு சிலையை பிரதிஷ்டை பண்ணுறோம் அப்படின்னா நாற்பத்தெட்டு நாட்கள் ஒவ்வொரு வாசத்திலையும் வைக்கணும். ஜலாதி வாசம் அப்படிம்பாங்க, ஜலவாசம் என்பார்கள். கங்கை, யமுனை, நர்மதை, கோதாவரி, வைகை, தாமிரபரணி, காவேரி, பவானி போன்ற புனித நதிகளில் இருந்து நன்னீரை எடுத்து வந்து அந்த விக்கிரகத்தை ஒரு தொட்டியில் வச்சு ஜால ஜலாதிவாசம், ஜலவாசம் என்பாங்க. அது ஒரு நாற்பத்தெட்டு நாளில் அந்த ஆறு ஆறாக எட்டு எட்டாக பிரிப்பாங்க. அந்த ஜலவாசத்தில் வைக்கணும். அடுத்ததாக தானிய வாசத்தில் வைக்க வேண்டும். நவதானியங்களை போட்டு அந்த சிலையை மூடி அது ஒரு குறிப்பிட்ட நாள் வைக்க வேண்டும். தைலாதி வாசம், நல்ல எண்ணெய், நெய் போன்ற எண்ணெய் வகைகளை அந்த சிலையின் மீது தடவி தைலாதி வாசத்தில் ஒரு சில நாட்கள் வைக்க வேண்டும். புஷ்ப வாசம், தைலத்திற்கு பிறகு அந்த சிலையை நன்றாக அபிஷேகம் கழுவி அபிஷேகம் செய்து புஷ்ப வாசம், வாசனை மலர்களால் வாசம் செய்ய வேண்டும் ஒரு சில நாட்கள். கடைசியாக சொர்ண வாசம். சொர்ணம் என்றால் தங்கம் என்று பொருள். இப்போ எங்கே தங்கத்துக்கு போகிறது, சும்மா அந்த மோதிரம் செயின்லாம் போடுவாங்க. காசு அதிகமாக போட்டு அந்த காசாலேயே நாணயங்களால் அந்த சிலையை மூடி ஒரு சில நாட்கள் வைத்திருந்து இந்த ஐந்து வாசங்களை செய்ய வேண்டும். ஜலாதி வாசம், தானிய வாசம், தைலாதி வாசம், புஷ்ப வாசம், கௌ சொர்ண வாசம் ஆகிய ஐந்து வாசங்களையும் நாற்பத்தெட்டு நாட்கள் வைத்திருந்து அதற்கு பிறகு அந்த விக்கிரகங்களை நன்றாக அபிஷேகம் செய்து அந்த பீடத்தில் வைக்கும் பொழுது அதற்கான அந்த இதெல்லாம் ஊற்றுவாங்க. அதாவது தைலத்தை த காய்ச்சி ஊற்றி கீழே வந்து எந்திரம் பிரதிஷ்ட எந்திரத்தை வைப்பாங்க. அதாவது செம்பு, தங்கம், வெள்ளி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் அதற்கான உரிய எந்திரங்களை அந்த சிலைக்கு கீழே வச்சு பிரதிஷ்டை பிரதிஷ்டை செய்வார்கள். இதையெல்லாம் ஆகம விதிகளின்படி வருவது. விக்கிரகத்தின் அடி விக்கிரகத்தின் அடிப்பாகத்தில் செம்பு, தங்கம், வெள்ளி எந்திரங்களை பதிக்க வேண்டும். இப்படி பிரதிஷ்டை செய்யப்பட்ட கோவில்கள் பிரதிசி பிரசித்தி பெற்று அந்த கோவில்களில் பக்தர்களின் கூட்டம் அதிகரிக்கும். இந்த ஆகமங்கள் வைணவ ஆகமங்கள். பிராமணால தென்கலை, வடகலை, தென்கலை என்று பிரிப்பார்கள். அந்த நாமத்திலேயே தெரியும். வைணவ ஆகமங்கள் தென்கலை பிரிவைச் சேர்ந்தவர்கள் பின்பற்றுகிறார்கள். இவர்கள் அர்ச்சகர்கள் என்று அழைக்கப்படுவார்கள். ஸ்ரீரங்கம், திருநாராயணபுரம் இந்த கோவில்களெல்லாம் வைணவ ஆகமங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இவர்கள் ஆழ்வாரை கடவுள்களாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அர்ச்சகர் என்றே சொல்லுவார்கள். இரண்டாவது ஆகமன் வைகாசனம் ஆகமம் வடகலை பிரிவைச் சேர்ந்தவர்கள் பின்பற்றுவார்கள். திருப்பதி, அழகர் கோவில் போன்ற கோவில்களில் வைகாசனம் ஆகமம் பின்கட் பின்பற்றப்படுகிறது. இவர்கள் ஆழ்வாரை கடவுள்களாக மதித்து துதித்து கொண்டு வருவார்கள். பூஜை புனஸ்காரங்களை செய்து கொள் கொண்டு வருவார்கள். இந்த ஆகமத்தில் சைவ ஆகமங்கள் இருபத்தி எட்டும் உப ஆகமங்கள் இரநூத்தி ஏழும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இரநூத்தி ஏழும் நம்ம பார்க்க முடியாது, அதெல்லாம் பின்பற்றாங்களான்னே சொல்ல முடியாது. ஆனால் சைவ ஆகமங்கள் முதலிலேயே நான் சொன்னேன், வைஷ்ணவமா சைவமா என்றால் சைவ ஆலயத்தில்தான் ஆகம விதிகள் அதிகமாக பின்பற்றப்படுகிறது. வைஷ்ணவ பெருமாள் கோவில்களில் ஆகம விதிகள் அவ்வளவாக பின்பற்றப்படுவதில்லை. ஒரு சில கோவிலில் தான் அதுவும் ஏனோ தானோ என்று பின்பற்றி இருக்கிறார்கள். இந்த சைவ ஆகமங்கள் இருபத்தி எட்டு என்று சொன்னேன். அதில் பார்த்தீங்கன்னா காமிகம், யோகமம், சித்திபம், காரணம், அசிதம், தீப்தம், ருக்குதம், சகச்ரம், அஞ்சுமாம், கம்பீரபேதம், விஜயம், நிச்சுவாசம், சுயா அம்சம், அதலம், வீரம், ரௌரவம், மகுடம், விமலம், சந்திரஞானம், முகபிம்பம், ரோக்கீதம், லலிதம், சித்தம், சந்தானம், சர்வோத்தமம், பரமேஸ்வரம், கரணம், வாதுலம் ஆகிய இருபத்தி எட்டு ஆகமங்களை சொல்லி வைத்திருக்கிறார்கள். இந்த இருபத்தி எட்டில் ஒன்றிலிருந்து ஐந்து வரை படைத்தலை குறிக்கும், ஆறிலிருந்து பத்து வரை காத்தலை குறிக்கும், பதினொன்னிலிருந்து பதினைந்து வரை அழித்தலை குறிக்கும், பதினாறிலிருந்து இருபது வரை சொல்லப்பட்ட ஆகமங்கள் மறைதலை குறிக்கும், இருபது டு இருபத்தி எட்டு அந்த எட்டு ஆகமங்கள் அருளலி அருளலை குறிக்கும், அருள் பாவித்து கொண்டிருப்பதை குறிக்கும். ஆக இந்த ஆகமங்கள் என்பது கோவிலில் உள்ள விதிமுறைகள். இந்த கோவிலுக்கு இப்படித்தான் இருக்க வேண்டும், இந்த தெய்வங்களை இப்படித்தான் வழிபட வேண்டும், இத்தனை மணிக்குத்தான் பூஜைகள் செய்ய வேண்டும். ஆகம விதிப்படி கட்டப்பட்ட கோவில்கள் ஆறு கால பூஜைகள் நடத்த வேண்டும். அப்படி எல்லா கோவிலும் நடக்கிறதா? ஒரு கால பூஜைக்கே வழி இல்லாமல் இருக்கிறது. ஒரு சில கோவிலில் ஒரு காலம் ரெண்டு காலம்தான் பண்ணுறாங்க. ஆலயம் என்று இருந்தால் ஆறு கால பூஜைகள் செய்ய வேண்டும். அப்பத்தான் அங்கே ஆகம விதிகள் பின்பற்றப்படுகின்றன அப்படின்னே சொல்லிடலாம். ஆகமம் என்பது ஆலயத்தில் ஒரு அற்புதமான ஒரு விளக்கம், ஒரு செயல்பாடு. அந்த செயல்பாடுகளை சரியாக கடைபிடித்து வந்த ஆலயங்கள் அற்புதமாக பிரசித்தி பெற்று விளங்குகின்றன. இந்த ஆகம விதிகளை கடைபிடிக்காமல் ஏனோ தானோ என்று பூஜை செய்வது, பிரசாதங்களை தயாரிப்பது, தனி ஒரு மனிதனுக்கு ஒரு பரிவட்டம் கட்டுவது, தனி ஒரு மனிதனுக்கு பணங்களை வாங்கி கொண்டு அவர்களுக்கு பரிகாரங்கள், பட்டங்கள், பரிவட்டங்கள் கட்டுவது, உப உபச்சாரங்கள் செய்வது, இதுவெல்லாம் கூடாது என்று ஆகம விதி சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே எங்கே நம்ம கோவிலில் போய் பாருங்கள், திருச்செந்தூர் போனீங்கன்னா வரிசையாக பட்டர்கள் இருப்பாங்க. ஐநூறுரூவா கொடுங்க, ஆயிரரூவா கொடுங்க, நான் கோயிலுக்கு முன்னாடி கொண்டு நிப்பாட்டுறேன் சாமிக்கு முன்னாடிங்கிறாங்க. இதுவெல்லாம் ஆகம விதிகள் மீறப்படுகின்றன. நான் சென்ற வாரம் கூட பழனிக்கு போயிருந்தேன். ஐநூறுரூவா கொடுத்தா தாங்க சாமிக்கு முன்னாடி நிப்ப அனுப்ப நிற்க விடுறாங்க, இல்லைன்னா அது போ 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 போன்றாங்க. அப்போ இதுவெல்லாம் ஆகம விதிகள் மீறப்படுகின்றன. அப்போ பட்டர்களும் ஆச்சாரியார்களும் பணம் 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 என்று தான் இருக்கிறார்கள். அங்கே பக்திக்கு வழி இல்லை. பக்தி குறைந்து பணத்தின் அளவுதான் அதிகமாக இருக்கிறது. ஆக ஆகம விதிகள் நன்றாக கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிடலாம். கோவில்களில் தனி மனிதனுக்கு எல்லா வசதிகளையும் செய்து கொடுப்பது ஆகம விதிகள் மீறப்படுவது ஆகும். ஆகமத்தில் ஆகமத்தை கடைபிடித்துத்தானே ஆக வேண்டும். அப்போ ஆலயத்தில் ஆகமத்தை கடைபிடிக்கும் ஆலயங்கள் அருள் கடாட்சகம் அதிகரித்து அதிகமாக பக்தர்களின் கூட்டம் வரும், வரத்தானே செய்யும். ஆகமம் என்பது ஆலயங்களின் மந்திரச் சொல். மகான்கள் இந்த மந்திரச் சொல் இருக்கும் ஆலயங்களில் அமர்ந்து அருள்வாக்கு சொல்லுவதால் மகான்களின் வாக்கு பலிதமாகிறது. ஆக ஆகமம் என்பது ஆலயத்தின் ஒரு அற்புதமான ஒரு சொல்தான், அற்புதமான மந்திரம்தான். அந்த ஆகம விதிகளை சரியாக கடைபிடித்து ஆலயத்தை நடத்தி வந்தால் அங்கே அற்புதங்கள் கூடும். சுவாமிகளின் தெய்வங்களின் அருள் கடாட்சகமும் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இல்லை என்றால் சாமிகளும் கடவுள்களும் தெய்வங்களும் ஏனோ தானோ என்றுதான் இருப்பார்கள். வரம் அளிப்பதில் பின்தங்கி விடுவார்கள். ஆக நாம் ஆகமத்தை பின்பற்றியே ஆக வேண்டும். நிறைய கோவில்களில் இது பின்பற்றுவதே கிடையாது. அப்போ ஆகமம் அப்படிங்கிறது ஒரு அழியாத மந்திர சொல். அந்த மந்திர சொல்லை நாம் இருக்க பற்றி கொண்டால் நாம் வாழ்வில் வளம் பெறலாம், வசந்தத்தை பெறலாம், வாழ்க்கையில் உயரலாம். கோவில்களில் ஆகம விதிகள் நிச்சயமாக கட்டாயமாக ஆணித்தரமாக பின்பற்றப்பட வேண்டும் என்பதுதான் அடியேனின் விளக்கம். இந்த ஒரு சிறு விளக்கத்தை நாம் புரிஞ்சுக்கிட்டோம், ஆகமம் என்றால் என்ன என்பதை. அடுத்த பதிவில் வேறு ஒரு செய்திகளை பற்றி பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.